Hi friends, welcome to kolkata tamizhachi. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நாங்கள் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். பெரிய பெரிய கடையிலலாம் போய் எடுக்கல. இங்கே ஒரு சின்ன துணி மார்க்கெட் இருக்குது. துணி மார்க்கெட் இல்லை, அது துணி சந்தைன்னு தான் சொல்லணும். ஏன்னா சாட்டர்டே சாட்டர்டே மட்டும்தான் போடுவாங்க. காலையில் போட்டு ஒரு 12 மணி 1 மணிக்கெலாம் வந்து முடிச்சிருவாங்க. அங்கே வந்து கம்மி விலையில் ட்ரெஸ் கிடைக்கும். என்ன சொல்கிறது, ஓகேவான குவாலிட்டியில் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம அப்படி ஒரு சந்தைக்கு தான் நம்ம போக போகிறோம். போயிட்டு அங்கே ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அங்கே எப்படி ட்ரெஸ் இருக்குது, அதோட ரேட் என்ன, நாங்கள் என்ன ட்ரெஸ் எடுக்கிறோம், அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே போயிட்டுருக்கோம். பேகு துணி வாங்குறதுக்கு பார்த்துங்க எவ்வளோ பெரிய பேக் எடுத்துகிட்டு வரோன்ட்டு. இந்த மாதிரி பேக்லாம் இன்னும் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்ன வயசில் யூஸ் பண்ணியிருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். போகிற வழியில் ஒரு சின்ன கோயில் இருந்தது, சாமி கும்பிட்டுட்ருக்கோம். போடு போடு.
போட்டேன். நீ போட்டு
இங்கே உண்டியல் பாருங்கள், ஒரு பக்கெட்டி வச்சுருக்காங்க.
வேணா இன்னொரு தட்டா?
இந்த சாமி பேர் விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், தட்டில் ஊமத்தம்பு, காசு, அதுக்கப்புறம் ஊதுவத்தி ஏற்றி வச்சுருக்காங்க. இப்போ சைக்கிள் ரிக்ஷாவில் கிளம்பிட்டோம். நான், பாப்பா. பாருங்கள், டிரைவர் தெரிகிறாரா? எல்லாமே ஹோல்சேல் மார்க்கெட் தான். இங்கேருந்து வாங்கிட்டு போய் சின்ன சின்ன கடையில் விற்பாங்க. இப்போ போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம் நானும் பாப்பாலாம். இது வந்து நைட்டி கடை. இங்கே பாருங்கள், எல்லா ரேட்லேயுமே இங்கே நைட்டி கிடைக்கும். 125 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 250 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். சூப்பராக இருக்கும் நைட்டி எல்லாம். நான் இங்கே தான் வாங்குவேன் நைட்டி. வாங்க அப்படியே போகலாம். இங்கே பாருங்கள், பரோட்டா போட்டுட்ருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் கடை. எவ்வளோ ப்ளவுஸ் வச்சுருக்காங்க பாருங்கள், கட்டு கட்டாக. வா பார்க்கலாம். ஸ்வெட்டர் கலர் கலராக வச்சுருக்காங்க பாருங்கள்.
அங்க இருக்குடி.
250 ரூபா சொல்கிறாரு இந்த ஸ்வெட்டரோட ரேட்டெல்லாம். இதெல்லாம் வந்து குல்லா, அதுக்கப்புறம் சாக்ஸு அதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள்.
বলো কি হয়েছে?
பாப்பா உனக்கு கேட்டல, இது கேட்டல, வாங்கலாமா? இஸ்கா சாக்ஸ் தீச்சு
কত চাই?
இஸ்கா ठीक हो जाएगा।
এই बड़ा है।
கொத்தோ 20 20 ரூபா சொல்கிறாரு ஒரு செட்டு.
20 रुपया।
செலக்ட் பண்ணு, எது வேணும்?
இந்த பிங்க் கலர் அழகா இருக்கு.
ஏ சோட்டானா
छोटा नहीं, बड़ा।
படா? இது எடுத்துக்கோ.
அம்மா, எனக்கு இது வாங்கணும்னு ஆசை இருக்குமா.
இது வேணுமா? சரி, நீ எடுத்துக்கோ.
இது
இது 20 ரூபாய், இது 20 ரூபாய். குட்டி குட்டி பாப்பாங்களுக்கு ட்ரெஸ் வச்சுருக்காங்க பாருங்க.
கொத்து தாம் எக்ஸசைட் 160 ரூபா சொல்கிறாரு. ஸ்க்ரீன் துணி எல்லாம் விற்றுட்ருக்காங்க பாருங்க.
நம்ம கிட்ட எவ்வளவு காசு இருக்குல்ல?
கொத்தோ
100 ரூபாவா?
எக்ஸோ சோலிஸ் 140 ரூபா சொல்கிறாரு. இங்கே பாருங்க
நான் அப்புறமா வாங்கிக்கிறேன்.
எவ்வளோ ரெடிமேட் ப்ளவுஸ் வச்சுருக்காங்க பாருங்க.
அம்மாவுக்கு நமக்கு சாக்ஸ் வாங்கி தராங்க. நான் கேட்ட கம்மல் கூட வாங்கி தரல. என்ன வாங்கி
பட்டியாலா பேண்ட்டு கொத்தோ 150 125 ரூபா சொல்கிறாரு.
அம்மா, எல்லாம் 100 ரூபாயிலே ஆரம்பிக்குதுமா?
ஆமாம் ஆமாம், ஸ்வெட்டர் எல்லாமே விற்றுட்ருக்காங்க பாருங்க. இதெல்லாமே நல்லா குளிர் தாங்குற துணிங்க தான்.
ஆனா காட்டுல
குர்த்தி ஏதோ ஸ்வீட் விற்றுட்ருக்காங்க இங்கே பாருங்க. கொத்தோ 10 ரூபாயா அது பாருங்க. பணியாரம் மாதிரி இருக்கு, நம்ம ஊர் பணியாரம் மாதிரி. இது பாருங்க கிருஷ்ணருக்கு வைக்கிற மெத்தது. இதில் தலைக்காணி எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்க. கிருஷ்ணர் சிலையை இதில் தூங்க வைப்பாங்க. குளிர்காலத்தில் கிருஷ்ணர் சிலைக்கு போடுற ஸ்வெட்டர் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பூ மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இது மேலே வந்து கிருஷ்ணரை உட்கார வைப்பாங்க. தேசோ இதெல்லாம் 150 ரூபாய். இந்த நைட்டிலாம் பாருங்க,
அம்மா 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 அம்மா
நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ஆ ஆரஞ்சு கலரா? நல்லா தான் இருக்குது.
அம்மா
ஆ நல்லா இருக்கு, வா போகலாம். இங்கே வந்து ட்ரெஸ்ஸு அதே மாதிரி ஸ்வெட்ரு எல்லாமே இருக்குது. குழந்தைங்களுக்கான ட்ரெஸ் எல்லாமே இருக்குது.
ட்ரெஸ்ஸுமா
இது நல்லா இல்லையே, ரொம்ப சுமாராக இருக்குது.
இது பாருமா, கலர் நல்லா இல்ல.
அது வேணாம், வேறு வாங்கலாம். இது நைட்டி தான் நினைக்கிறேன், சின்ன பசங்களுக்கான நைட்டி.
சும்மா சுத்தி விட்டுங்கன்னே இருக்குது.
இங்கே பாருங்க, இந்த சால்வை தான் இங்கே குளிருக்கு எல்லாரும் போத்திட்டு இருக்காங்க பாருங்க. குளிருக்கு எல்லாரும் இந்த மாதிரி சால்வை தான் போத்திட்டு இருப்பாங்க. அது வித்துட்டு இருக்க கடை பாருங்க, எவ்வளோ கூட்டமாக இருக்கு. துப்பட்டாவும் விற்குது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சால்வையும் வித்துட்டு இருக்கு.
இதோ பாருங்க, இங்கே இருக்கிற ஸ்வெட்டர்லாம் வந்து 200 ரூபா, 150 ரூபா, அவ்வளோதான் மேக்ஸிமம் ரேட்டு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. கொஞ்சம் தடியாக இருந்தால் 200 ரூபா, மெல்லிசாக இருந்தால் 150 ரூபா. இங்கே பாருங்க, ஸ்வெட்டர் விற்றுட்ருக்கார் பாருங்க. இந்த ஸ்வெட்டர் வந்து ஒன்று 60 ரூபா, சின்ன பசங்களுக்கு போடுறது.
வேற ஏதாவது வாங்கிக்கலாமா?
இங்கே நிறைய குர்த்தி அதெல்லாமே விற்றுட்ருக்காங்க.
ஆயாக்காக வாங்குறது.
கொத்து
நைட்டி வாங்கலாமா?
தாம்
நான் எனக்கு தெரியும் உனக்கு கலாயா.
தூசோ, இதோட விலை 200 ரூபா பாருங்க.
சொன்னா தெரியும்னா
ஏ பூரா ஊப்பர் ஏ ஏ கிரீன் வாலா. ஆ, அது வந்து 220 ரூபா சொல்கிறாரு. சூப்பராக இருக்கே. எவ்வளோ? ஆ,
முடியல.
320, 320 ரூபா சொல்கிறார். இதெல்லாம் 220 ரூபா பாருங்க, மேலே இருக்கிறதெல்லாம். அப்பலாம்
பைத்தியம்.
பாருங்க, எவ்வளோ ஸ்வெட்டர் வித்துட்ருக்காங்க. குளிர்காலம் இல்லையா, அதனால ஸ்வெட்டராக இருக்குது. இங்கே நல்லா சூப்பராக இருக்குது. பாப்பா இந்த கடையில் வந்து நின்றுட்டா. எல்லா ட்ரெஸ்ஸுமே அழகழகாக இருக்குது பாருங்க.
எனக்கு ப்ளூ, உனக்கு பிங்க் எடுத்துக்கலாமா?
இந்த மாதிரி சிம்பிளாக தான் எடுக்கலான்ட்டு பார்க்குறோம்.
அம்மா
ஆ,
ரொம்ப சிம்பிளா.
அது சிம்பிளாவா இருக்குது, வள வளையாக இருக்குது. கொத்து ஆ
இல்லம்மா, எவ்வளோமா?
420, 420 ரூபாய் இதோட விலை. இந்த பாருங்க, ஃப்ராக் மாதிரி ஸ்வெட்டரெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. ஏன்னா இங்கே குளிர் இல்லையா, இது மாதிரியே போட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கெலாம் போவாங்க. இப்போ பாருங்க, இவர் கையில் வச்சுருக்கிறது வந்து இங்கே குளிருக்கு போடுவாங்க. இதோட விலை 250 ரூபாய் சொல்லிட்டு இருக்காரு. குளிருக்கு நைட்டி மாதிரியே இருக்கும், ஃபுல் ஹேண்ட் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பெட் கவர், நைட்டி எல்லாமே வச்சுருக்காரு பாருங்க. அப்புறம் வந்து நான் இங்கே தான் பட்டியாலா ஃபேண்ட் பார்க்குறேன். கொத்தோ ஏ பட்டியாலா ஃபேண்ட்
அம்மா தான்
ஏ
ஏ ப்ளீஸ் நீ சுத்தி வாடி அம்மாவ.
ஆ எக்ஸோ குறி 120 ரூபாய் இந்த பட்டியாலா ஃபேண்ட்லாம் பாருங்க, மேலே மாட்டி வச்சுருக்காங்க.
இது வந்து காட்டன் மாதிரி இருக்குது. இது வந்து பாலிஸ்டர் மாதிரி இருக்குது. இது 120 ரூபா சொல்கிறாரு.
இது கலர்ல எனக்கு அந்த கிரீன் கலர்ல இருக்குல்ல அது.
பாப்பா இந்த கடையில் வந்து நின்றுட்டு இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதோ பாருங்க, அந்த க்ரீனு இந்த பிங்கை தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஏ க்ரீன் கலர் இஸ்கா ஹோ ஜாயேகா? க்ரீன் க்ரீன் ஏ க்ரீன் நை ஏ சைஸ்கே ஆச்சு? ஏ சைஸ்கே ட்ரெஸ். பாப்பா சைஸ்க்கு ட்ரெஸ் இல்லைன்றாரு, என்ன பண்ணுறது?
நான் பாட்டு வந்துட்டே போனேன்.
இதுவும் குழந்தைங்களுக்கு துணி விற்கிற கடை தான் பாருங்க.
மா
எவ்வளோ ஃபேஷனாக ட்ரெஸ் வச்சுருக்காங்க பாருங்க.
ஏன்னா நான் ஃபேஷன்
அது என்ன சொல்கிறது, ஹேண்ட்பேக் மாதிரி சின்னதாக ஒரு ஸ்லிங் பேக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கோட்லாம் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது ட்ரெஸ் எல்லாமே. ரொம்ப ஃபேஷனாக இவங்க போடுறாங்க. இது பூராமே வந்து சின்ன பசங்களுக்கு கோட்டு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க,
அம்மா வேணா ஒரு வீட்டுல இருக்கிற ஒரு சட்டையை போட்டு அந்த மாதிரி ஒரு கோட் எடுத்து போட்டிருந்தா
கிட்ட போய் காட்டுறேன். இதோ பாருங்க, எவ்வளோ கோட்டு வச்சுருக்காங்க குட்டி பசங்களுக்கு. வேஸ்ட் கோட்டு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பார்க்குறதுக்கே செம்ம க்யூட்டாக இருக்குது. குட்டி குட்டி கோட்டு பார்க்கவே அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து குர்த்தி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
மிட்டாய் விற்கிறாங்க.
பஞ்சு மிட்டாயெல்லாம் வேணாம். ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ ப்ளவுஸ். சாரீஸ் இவங்களுக்கு இதுதான் வந்து ரொம்ப அழகான, என்ன சொல்கிறது, எல்லா மேரேஜ் ஃபங்க்ஷன்லேயும் கட்டிக்குவாங்க. பாருங்க, பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க.
ப்ளீஸ்மா பஞ்சு மிட்டாய் வாங்கி.
இது வந்து இவங்களோட traditional saree, cotton saree. Yellow தான் ரொம்ப விரும்பி போடுவாங்க. பாருங்க, காட்டன் ஃப்ராக்கெல்லாம் வச்சுருக்காங்க.
எல்லாம்.
கொத்தோ காட்டன் ஃப்ராக் ஏ லால் லால் 220 ரூபா சொல்கிறாரு காட்டன் ஃப்ராக்கே. இங்கே பாருங்க, குளிருக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஃபுல் லென்த்து கை வச்சுருக்காங்க. அந்த மாதிரி காட்டன் ட்ரெஸ் இதெல்லாம் கொஞ்சம் மோட்டாவாக இருக்கும்.
நான் பார்த்துட்டு
இங்கே பாருங்க, பாக்ஸில் ஷர்ட் வச்சுருக்காங்க. கொத்தது
কি সাইজ?
ஏ சைஸ்
குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க
कौन सा वाला?
XL. ஏ கொத்து
XL 280 रुपया पड़ेगा।
குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்துட்டு
280, 280 ரூபா சொல்கிறாரு இதோட ரேட்டு.
என் லிப்ஸ்டிக் எப்படி இருக்கு?
ஏ கொத்தது
এগুলো 150 টাকা করে।
150 ரூபா லுங்கி. ஏ
120 রুপিয়া।
ஓ 120 ரூபா சொல்கிறாரு.
120 ரூபாய் சொல்கிறாரு பாவாடை. அதுக்கப்புறம் வந்து லுங்கி வந்து 150 ரூபாய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இந்த கடையில் இல்லாத எந்த பொருளுமே இல்லை. டாப்பு, இன்ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் இங்கே வந்து குர்த்தி, சாக்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். சால்வை கூட வச்சுருக்காங்க. இங்கே எல்லாரும் பாருங்கள் ஷால்வை தான் போத்திட்டு இருப்பாங்க. மேலே வந்து பட்டியாலா ஃபேண்ட்டு கூட போட்டு வச்சுருக்காங்க.
தனக்கு சிக்கன் கறி பிடிக்கும்.
இங்கேயும் நிறைய கோட் சூட்லாம் விற்றுட்ருக்காங்க. இதோ பாருங்க, குட்டியான கோட் சூட்.
இந்த என் காலு
இஸ்கா தாம் தாம் 650, 650 ரூபாய் சொல்கிறாரு.
யாரும் லத்தான்னு கூட்ட மாதிரி இல்ல.
ஹா ஹா ஹா, இதில் ஃபேண்ட்டு ஷர்ட்டு எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
யாரும் லத்தான்னு கூட்ட.
நான் சொன்னேன் இல்லையா குளிருக்கு போடுவாங்கன்ட்டு, நைட்டி மாதிரியே இருக்கும். இதோட விலை வந்து 250 ரூபா. இஸ்கா தாம் தூசோ 200 ரூபா தாங்க சொல்கிறாரு. முன்னாடி பார்த்த இடத்துலையாச்சும் 250 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, West Bengal famous cotton saree வித்துட்ருக்காங்க பாருங்க. கொத்தோ ये சாரி ஏக் சாரிக்கு
அல்ல கலையாடு எனக்கு மட்டும் அடிச்சுல.
এই শাড়িগুলো 250 250।
இந்த சாரி எல்லாம் 250 ரூபா பார்த்துக்குங்க.
இன்னொரு வாட்டி
பாருங்க, இதெல்லாம் சால்வை குளிருக்கு இவங்க போத்திக்குவாங்க. எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்க, டிசைன் டிசைனாக.
ছোট করে ভাঁজ করা আছে। কি ব্যাপার, সব ফটো তুলে নিচ্ছ কেন? কি ব্যাপার?
मैं हूँ तमिलनाडु। इधर
তামিলনাড়ু কি হচ্ছে বলো?
ये कपड़ा इधर में ये कैसे है कल्चर, ये वीडियो बनाता हूँ।
হ্যাঁ, ভিডিও বানালে তো আমাদের ক্ষতি হয়ে যাবে না, সব আইটেম ওখানে ঢুকে যাচ্ছে।
हाँ हाँ, एक कोतो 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 इसका दाम
তো 350 রুপিয়া।
350, 350 ரூபா சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்கு கூட இங்கே சாரீ மாதிரி வச்சுருக்காங்க, சாரீ செட் மாதிரி. இவங்க எல்லோ கலர் தான் போடுவாங்க. எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள்.
ரொம்ப குழந்தைங்க அது நம்மள மாதிரியானவங்களுக்கு தானே சாரி.
ஐ, பாப்பாக்கு சுடிதார் மாதிரி செட்லாம் இருக்குது. பேசாமல் இது பார்க்கலாம் போல். நான் காட்டியிருந்தேன் இல்லையா சாரீ, அதை விரித்து காட்டிகிட்டு இருக்காரு. இதோட விலை வந்து 250 ரூபா சொல்கிறாரு. இவங்க 200 ரூபாய்க்கு கேட்டு வாங்குறாங்க. இந்த மார்க்கெட்டில் எல்லாமே வந்து நம்ம விலை வந்து கொஞ்சம் குறைச்சி கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. 20, 30 ரூபா, 50 ரூபா வரைக்குமே குறைக்கிறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் பீஸு, அதுக்கப்புறம் ரெடிமேட் சாரீ. இங்கே வந்து தனித்தனியாக கூட கிடைக்கும். ப்ளவுஸ் தனியாக, சாரீ தனியாக அப்படி கிடைக்கும்.
மா ஸ்டார்ட்டு.
இந்த ட்ரெஸ் தான் பார்த்துட்ருக்கேன். உனக்கு இந்த பிங்க் ஓகேவா யாழினி?
ஆ ஓகேம்மா.
உனக்கு இது ஓகேவாடா? இதில் வேற கலர் இல்லையா? ஓகேவா?
அம்மா வேற ட்ரெஸ் இது வேணாம், ஆனால் வேற ட்ரெஸ் எடு.
வேற வேணுமா? இதே கலர் இதே ட்ரெஸ் எடுத்துக்கிறியா?
இதே கலரா?
ஆ, இதே கலர்.
ஆ
और एक பீஸ் வச்சு
Colour
Same colour, same colour में दूसरा पीछे
கலர்.
500 का दीजिए। 500. இன்னும் ரெண்டு ட்ரெஸ்ஸும் 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
நம்ம கொடுக்கலாமா?
வாங்கலாமான்னு சொல்லுங்க. வாங்கிட்டேன் பாருங்க. ரெண்டு ட்ரெஸ் வாங்கியிருக்கோம் பாப்பாக்கு. ஒருத்தருக்கு பிங்க்கு, ஒருத்தருக்கு க்ரீனு. போலாமா? நெக்ஸ்ட் எனக்கு ட்ரெஸ் கிடைக்குதா பார்க்கலாம். இதோ பாருங்க, இங்கே வித்துட்டு இருக்க பேக்லாம் 200 ரூபா. நல்லா இருக்கு, குவாலிட்டியாக தான் இருக்கு. நிறைய பேர் வாங்குறாங்க. 200 ரூபா சொல்கிறாரு.
ஆனா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
டாப்பு டக்குரு.
இது 300 ரூபா சொல்கிறாரு. என் மூஞ்சி தெரியுதா?
ரொம்ப கியூட்டா இருக்கு. கியூட்டா இருக்குமா?
300 ரூபா.
300 ரூபா.
ஃபுல்லாக ஓப்பன் இல்லாமல் அம்பர்லா கொடுத்துருக்காங்க.
லைஃப் ரொம்ப அதிகமா.
இங்கே பாருங்க, பாப்பாக்கு இந்த ரெண்டு ஃப்ராக் வாங்கிட்டேன். 500 ரூபாய் ஆச்சு.
ப்ளூ எனக்கு, பிங்க் தனுக்கு. ஓ,
அதுக்கப்புறம் குர்த்தியும் வாங்கிட்டேன். மொத்தமாக எவ்வளோ ஆயிருக்கு?
கை வலிக்குது.
500, ஒரு 270. கொத்தம் 100 ரூபியா.
கொஞ்ச நேரம் உட்காரட்டாமா? கால் வலிக்குதுமா.
இந்த துப்பட்டா தான் மேட்சிங்காக வாங்கியிருக்கோம். 100 ரூபா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கடை பூராமே துப்பட்டா தான். கொத்தம் 30 30 ரூபா சொல்கிறாரு இந்த பிரேஸ்லெட்டு. என்ன 30 ரூபா சொல்கிறாரு. வா போலாம்.
இது எடுத்துக்குமா.
குறினா டிகே குறி 20 ரூபாய்க்கு கேட்டால் தர மாட்டேன். ஆ দুটো দুটো 50 টাকা। ठीक है, எடுத்துக்கோ.
அப்புறம் 2 பிரேஸ்லெட் 50 ரூபாய்க்குன்னு வந்தார், வாங்கிட்டோம்.
नहीं नहीं, ये देख, எது வேணுமோ எடுத்துக்கோ. ஏ தேக்கோ, என்ன வேணும்?
அதுவே ஓகேதாம்மா.
ठीक है, இல்லை இல்லை.
ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எல்லாம் வாங்கி இதுக்குள்ளே வச்சாச்சு. இப்போ சைக்கிள் ரிக்ஷாவில் ஏறிட்டோம், போயிட்டுருக்கோம். இந்த சந்தையை, ட்ரெஸ்ஸு சந்தையை சுற்றி பார்த்துருப்பீங்க, துணி சந்தையை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.